இது இப்போ தான் இந்த இது பூர்வீக சொத்து அவங்களது. தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த பூமி சும்மா தான் இருக்குது. இப்போ தான் அவங்க சித்தர் கொள்கையை உள்வாங்கினங்காட்டி சரி இந்த சித்தர் குடிலை உருவாக்கலாம் அப்படிங்கிறது ஐடியா பண்ணியிருக்காங்க. ஒன்றுமே தேவையில்லை, நமக்கு ஒரு பதினஞ்சுக்கு ஒரு இருபது போட்டால் போதும். பதினஞ்சுக்கு ஒரு இருபது, பதினஞ்சுக்கு முப்பது ஒரு தகரக்குடை ஒரு ஓலைக்குடில் போட்டு தென்னந்தடுக்கு போட்டு அதில் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். மேலே தகர சீட்டு ஜிங்க் சீட்டு போட்டு கட்டிட்டோம்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அது பெரிய அற்புதமாக இருக்கும். சரியா? இருக்கிறத வச்சு நம்ம மேலே வரணும். அறவழியில் பொருள் ஈட்டணும். குடும்ப சித்தர்களை உருவாக்குறது தான் நம்ம நோக்கம். முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் முப்பத்தெட்டு குடும்ப சித்தர்களை உருவாக்கி நாம் குடும்ப முறையில் அறவழியில் பொருள் ஈட்டணும். அவன் மருந்தே மருந்தை கொடுத்து பொருளிட்ட மருந்தை கொடுத்து ஆரோக்கியத்தை தர முடியாது. நம்ம மருந்தே கொடுக்காம நம்ம எளிய வழியில் குண குணமாக்கும் பொழுது அறவழியில் பொ பொருளீட்டுற சிந்தனை எல்லாத்துக்கும் வரணும். சம்பள அடிமைகளுக்கு இது ப பொருந்தாது, சம்பள அடிமைகளுக்கு பொருந்தாது. அப்புறம் டெபாசிட் வச்சுக்கிட்டு அதுலேருந்து வட்டி வாங்கி தேங்கிற அவங்க பொருந்தாது. அவங்களாம் இந்த ஓ இலவசமாக சொல்லித் தர்றத சிந்தனையெல்லாம் விட்டுறணும். புரியுதுங்களா? சுயமாக சிந்திக்கிறவன், சுய தொழில் பண்ணுறவன் அவனுக்கு தான் வந்து இலவசங்கிறது ஒன்று கிடையாதுன்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் உற்பத்தி பண்ணுறவன். சும்மா சம்பளத்துக்கு போய்ட்டு அடிமையாக இருந்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ஆரோக்கியத்தை பெற நினைக்கிறவங்களும் இதில் வர முடியாது. புரியுதா? அவன் அவன் ஒரு குடும்ப பொறுப்பில் இருப்பான். அந்த குடும்பத்தில் ஒரு குறைஞ்சபட்ச தேவை இருக்கும். இப்போ ஒரு சராசரி ஒரு ஒரு வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா வேணும்பா. மாதத்துக்கு முப்பதாயிரம் இருந்தால் தான் அவன் சரி பண்ண முடியும். இப்போ வருஷத்துக்கு அவனுக்கு மூணு லட்சம் தேவைப்படுது. அவன் போய் எங்கே போய் சம்பளமாக இருப்பான்? வாழ்க்கையில் சம்பளத்துக்கு ஓடிட்டு இருந்தால் சுய சிந்தனை எப்படி வரும்? அதனால் இதை கற்றுக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு பத்து பேர் இருபது பேர்த்துக்கு சொல்லிக் கொடுத்தா போதுமானது. இங்கே வந்து ரெண்டு நாள் பயிற்சியும் இருக்கும். ரெண்டு நாள் பயிற்சி நாற்பது பேர்த்துக்கு ஐம்பது பேர்த்துக்கு சொல்கிற பயிற்சியும் இருக்குது. ஆறு மாத பயிற்சியும் இருக்குது. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது யாருமே. இப்படி வேணாலும் கட்டி வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி இடம் இருக்கிறவங்க, பூமி இருக்கிறவங்க சிந்தனை பண்ணுங்கள். சித்தர் பள்ளியை உருவாக்கியே தீர வேணும். சித்தர் பள்ளியின் மூலமாக அறவழியில் பொருளீட்ட வேணும். சித்தர் பள்ளி வைத்துக்கொண்டு குடும்பத்தை நடத்தணும்னு நினைக்கிறவங்க தான் இதில் வர முடியும். சும்மா அட்வைசன் பண்ணுறவங்க, ஆலோசனை பண்ணுறவங்க, ஏமாத்துறவன் பித்தலாட்டம் வர முடியாது. பொய் சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு பணம் இல்லைன்னு சொல்கிறவன், பணம் தரேன்ட்டு இல்லைன்னு சொல்கிறவன், இவனெல்லாம் முன்கூட்டியே முடிவு பண்ணி கழிச்சு விடணும். அப்படித்தான் ஒரு காணொலி போட்டேன். அப்படியெல்லாம் வரக்கூடாது யாருமே. நாம் வந்து இல்லாதவங்களுக்கு சொல்லித்தரலாம். கடுமையான நோயாளியா அப்போ கொண்டு வந்து எங்கள் எங்கள் பள்ளியில் விடுங்க. அப்போ இந்த இடம் உற்பத்தி பண்ணணும். இப்போ நாலு ஏக்கரை பூமி வேணும்னா உங்கள்கிட்ட இருக்குதா? இந்த நாலு ஏக்கரை பூமி இருக்கணும். அங்கே சித்தர்களை தங்க வைக்கணும், நோயாளிகளை தங்க வைக்கணும். யார் தங்க வைப்பாங்க? ம் சும்மா அர்த்தமில்லாமல் பேசக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை. சரி, பொருள் இருக்கங்கிட்ட அருள் இருக்கா? பொருள் இருக்கங்கிட்ட அருளே கிடையாது. இப்போ நமக்கு அருள் இருக்குது, சிறிதளவு பொருள் வேணும் அல்லவா? பொருள் இல்லாமல் என்ன பண்ண முடியும்? பொருள் எல்லாருக்கும் விளக்க முடியும்னா இப்போ நிறைய பொருள் தேவையில்லை. அப்படிலாம் சிந்திக்கணும். புரியுதா? வெறுமனே விமர்சனம் செய்வதை விட விமர்சனம் செய்கின்ற பொழுது பார்க்கணும். இப்போ நான் ஒரு மாணவனுக்கு சொல்லித்தரேன்னா எனக்கு அவனுக்கு ஏறத்தெட்டு பிரச்சனை இருக்கும். அவன் சொன்னபடி கேட்டு அவன் கழித்து தண்டனை கொடுத்து வெளியேற்றுவேன். இல்லைன்னா இயற்கை அவனை திருத்தணும். ஒன்று நான் திருத்தணும், அல்லது இயற்கை அவனை திருத்தணும். இயற்கை வந்து எப்பவும் திருத்தவே திருத்தாது, இன்னொருத்தர் மூலமாக திருத்த முடியும். புரியுதா? எங்கிட்டையும் கோபம் இருக்கும். நீங்கள் சொன்னபடி நடந்துக்கலைன்னா ஆசிரியர் வந்து என்ன சொல்லுவார், ஒரு பையன் மாணவன் சரியாக வேலை செய்யலைன்னா அவனை டேய் அடித்து கொன்று போடுவேன், துவைச்சிருவேன், ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அவனை கொன்னே போடுவேன்னு சொல்கிறாரு. அதாவது நடக்குதா? இல்லை. எச்சரிக்கை கொடுத்து அவன் திருந்தணுங்கிறது தான். அப்படி தான் சிந்திக்கணும், புரியுதா? அதை வள்ளுவர் சொல்லுவார், ஒரு மனிதனை திருத்தணும்னா என்ன சொல்லுவார்னா, அவனை கை ஓங்கி மிரட்டப்போ அப்படிம்பார். கை ஓங்கி மிரட்டி நெடிதாக்கும் நெடிதாக்கம் பேணுபவர்கள் எழுதுவார். அதாவது கடிதோச்சி மெல்ல அறிக, கடித ஓச்சி மெல்ல அறிகும்பார். அவனை மிரட்டுற மாதிரி கொண்டு போய் நெடு நெடுதாக்கம் நீங்காமே வேண்டுபவர். அவனை கடிதோச்சி மெல்ல எறிதல் என்பது என்னென்னா, அவனை மிரட்டி மீண்டும் அவன் சமூகத்துக்கு பயன்பாடு உள்ளதாக மாற்ற வேண்டும்னு வள்ளுவர் சொல்லுவார். ஆக கடிதோச்சி மெல்ல எறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர்னா அந்த அவனையும் திருத்தி மேலே கொண்டு வரும்னா பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லி சேரணும், இப்படிலாம் இருக்கணும் இல்லையா? பொய் சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நோயை நீக்குன்னு சொன்னால் எந்த நாடு எந்த நாட்டில் நடக்கும்? யாராவது செய்ய முடியுமா? நீங்கள் வந்து வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு நான் வேலை செய்ய மாட்டேன், எனக்கு சம்பளம் கொடுக்க சொன்னால் ஒத்துக்குவீங்களா நீங்கள்? இப்படியெல்லாம் நிறைய நடக்கும். அதனால் இந்த குழுவில் இருக்கிறவங்க பொறுமையாக தான் இருக்கணும், நிதானமாக இருக்கணும். நீங்கள் உங்கள் கொள்கையெல்லாம் உங்கள் உமோட்டோட வீட்டுக்கு வச்சுட்டு சித்தர் கொள்கையை மட்டும் உள்ளே வாங்குறவன், வெங்கடேசன் கொள்கை உள்ளே வாங்குறவன், வெங்கடேசன் வெங்கடேசன் புத்தகத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக பொருளீட்ட நினைக்கிறவங்க மட்டும் இந்த குழுவில் இருக்க முடியும். சரியா? நன்றி, வணக்கம்.